வணக்கம். எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, உங்க மனசு உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கா இல்ல பெரிய எதிரியா இருக்கான்னு? இன்னைக்கு நாம ஆண்ட்ரூ டி தாம்சனோட அ ஹை பர்ஃபார்மிங் மைண்ட் புத்தகத்தை வச்சு நம்ம மனசை எப்படி நம்மளோட மிகப்பெரிய பலமா மாத்துறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த ஒரு கேள்விதான் எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி. உங்க மனசு உங்களுக்காக வேலை செய்தா இல்ல உங்களுக்கு எதிரா வேலை செய்தா? நீங்க இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றீங்கன்றதுல தான் உங்க வெற்றியும் சரி, சந்தோஷமும் சரி, எல்லாமே அடங்கியிருக்கு. வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சில நேரங்கள்ல மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அது உங்க தப்பு கிடையாது. நாம வாழ்ற இந்த உலகமே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைஞ்சது. அப்படி இருக்கும்போது பயிற்சி இல்லாத நம்ம மனசு கொஞ்சம் தடுமாறுறது ரொம்பவே சகஜம். இது நம்ம எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம்தான்.
அப்போ ஒரு ட்ரைனிங் இல்லாத மனசு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எண்ணங்கள் ஒரு செகண்ட் கூட நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்குள்ளே ஒரு குரல் நம்மள திட்டிக்கிட்டே இருக்கும். சின்னதா ஒரு பிரஷர் வந்தா கூட மொத்தமா உடைஞ்சு போற மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் கேட்ட மாதிரி இருக்கா? நீங்க மட்டும் தனியா இல்ல, நிறைய பேர் இப்படிதான் ஃபீல் பண்றாங்க.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அதுதான் மென்டல் மசில் ட்ரைனிங், அதாவது மனத்தசை பயிற்சி. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்புக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்றோமோ அதே மாதிரி நம்ம மனசுக்கும் பண்ற ஒரு பயிற்சி தான் இது.
அப்படின்னா என்ன இந்த மனப்பயிற்சி? ரொம்ப சிம்பிள். உங்க மனச ஒரு தசை, அதாவது ஒரு மசில் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுக்கறது தான் இது. இப்படி செய்யும்போது உங்க கவனம், எந்த கஷ்டத்தையும் தாங்குற சக்தி, உங்க செயல்பாடு எல்லாமே அதிகமாகும். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மன வலிமைங்கிறது பிறக்கும்போது வர்ற வரம் கிடையாது. அது நாமளே வளர்த்துக்க கூடிய ஒரு ஸ்கில்.
இந்த கோட் பாருங்க, மன வலிமையை பயிற்றுவிக்க முடியும். உங்க மனப்பழக்கங்கள் தான் உங்க வாழ்க்கையோட முடிவுகளை உருவாக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் உங்க கையில இருக்குன்னு அர்த்தம். நினைச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஒரு பவர்.
சரி, நாம முன்னுக்கு வர்றத தடுக்கிற சில பொதுவான மன தவறுகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். இத பார்க்கும்போது இதுல எது நம்ம கிட்ட இருக்குன்னு கொஞ்சம் நேர்மையா யோசிச்சு பாருங்க. அது கண்டுபிடிக்கிறது தான் மாற்றத்துக்கான முதல் படி.
முதல் தவறு கவனம் சிதறது. முக்கியமான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்போம். அப்போ டக்குன்னு போன் எடுத்து நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும்னு தோணும் இல்லையா? இப்படி நம்ம கவனம் அடிக்கடி சிதறும் போது நம்மளோட எனர்ஜி மொத்தமா வீணாகுது. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்ச்.
ரெண்டாவது தவறு நெகட்டிவ் செல்ஃப் டாக், அதாவது நமக்கு நாமே பேசிக்கிற எதிர்மறையான விஷயங்கள். கூடவே எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைக்கிற எண்ணம். உன்னால இதெல்லாம் முடியாது, நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு நமக்குள்ள ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த குரல் நம்மளோட தன்னம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு நம்மள எந்த வேலையும் செய்ய விடாம தடுத்துரும்.
மூணாவது தவறு, நம்ம உணர்ச்சிகளை சரியா கையாள தெரியாதது. ஒரு முக்கியமான இன்டர்வியூல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு ஸ்டேஜ்ல பேச போறீங்க. திடீர்னு ஒரு பதட்டம் வரும். அந்த ஒரு நிமிஷத்துல நம்ம மூளை மொத்தமா பிளாக் ஆகி என்ன செய்யணும்னே தெரியாம தப்பான முடிவெடுக்க வச்சிரும். இத நம்மள பல பேருக்கு நடந்திருக்கும்.
நாலாவது தவறு, இது ரொம்ப முக்கியமானது. சுய முன்னேற்றத்தை ஒரு மேஜிக் மாத்திரை மாதிரி நினைக்கிறது. ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பார்த்துட்டா போதும், நம்ம வாழ்க்கை மொத்தமா மாறிடும் நம்புறது. ஆனா உண்மை என்னன்னா, உண்மையான மாற்றம்ங்கிறது ஒரே நாள்ல வர இன்ஸ்பிரேஷன்ல இல்ல, அது தினமும் நாம செய்யற சின்ன சின்ன பழக்கங்கள்ல தான் இருக்கு.
இப்போ இந்த டேபிள பாருங்க. இது வெறும் தப்பு, அதுக்கான சரின்னு லிஸ்ட் போடல. இது ஒரு மொத்தமான மைண்ட் செட் ஷிஃப்ட பத்தி பேசுது. அதாவது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ரியாக்ட் பண்றதை விட்டுட்டு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கு தயாரா இருக்கிறது. இதுதான் ஒரு ஹை பெர்ஃபார்மிங் மைண்டோட சீக்ரெட்.
சரி, பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ சொல்யூஷன் என்னன்னு பார்க்கலாம். வாங்க, ஆக்ஷன்ல இறங்குவோம். உங்க மனசுக்கு ட்ரைனிங் கொடுக்க இன்னைக்கே நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு இதோ ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான three step plan. Step one, focus training. தினமும் ஒரு பத்து நிமிஷம் போதும். ஏதாவது ஒரு வேலையில மட்டும் முழு கவனத்தையும் செலுத்துங்க. இது உங்க மனச ஒருமுகப்படுத்த ரொம்ப உதவும். ஸ்டெப் டூ, உங்க உள்ள இருக்கிற அந்த கிரிட்டிக்கலை அமைதிப்படுத்துங்க. உங்களுக்கு வர்ற நெகட்டிவ் எண்ணங்களை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அதுக்கு பதிலா உண்மையான பாசிட்டிவான ஒரு விஷயத்தை எழுதுங்க. ஸ்டெப் த்ரீ, மென்டல் ரிஹர்சல், அதாவது மன ஒத்திகை. ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போறதுக்கு முன்னாடி அதை நீங்க ரொம்ப சூப்பரா பண்ற மாதிரி மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி பாருங்க. இது உங்க நம்பிக்கைய பல மடங்கு அதிகமாக்கும், பதட்டத்தையும் குறைக்கும்.
சரி, இந்த புக்ல சொல்ற ஐடியாஸ் எல்லாம் கேக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. ஆனா இதுல சில விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதோட உண்மையான பிளஸ் என்ன, மைனஸ் என்னன்னு ஒரு பேலன்ஸ்ட் வியூ பார்க்கலாம் வாங்க.
இந்த புக்கோட மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா, இது வெறும் தியரி மட்டும் பேசல, ஆத்தரோட சொந்த அனுபவத்திலிருந்து நாம பயன்படுத்தக்கூடிய கருவிகளை கொடுக்குது. ஆனா ஒரு மைனஸ் என்னன்னா, செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் நிறைய படிக்கிறவங்களுக்கு இதுல இருக்கிற சில விஷயங்கள் புதுசா தெரியாம இருக்கலாம். அதோட இந்த பயிற்சிகளை செய்ய எல்லார்கிட்டயும் நேரமும் சூழலும் இருக்குமான்றதும் ஒரு முக்கியமான கேள்விதான்.
ஓகே, இவ்ளோ நேரம் நாம பேசினதோட முக்கியமான சாராம்சம் என்ன? ஒரு ஹை பெர்ஃபார்மிங் மைண்ட், அதாவது ஒரு உயர் செயல்திறன் கொண்ட மனசு அடையறதுக்கான உண்மையான வழி என்ன? அதான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த முழு விளக்கத்திலிருந்தும் நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்னா அது இதுதான். உண்மையான மாற்றம்ங்கிறது திடீர்னு வர ஒரு இன்ஸ்பிரேஷன்ல இல்ல, அது நம்ம தொடர்ந்து செய்யற பழக்கத்துல தான் இருக்கு. தெரிஞ்சுக்கிறது சுலபம், ஆனா அது தினமும் செய்யறதுல தான் உண்மையான வெற்றியே இருக்கு.
அப்போ நிரந்தரமான பழக்கங்களை எப்படி உருவாக்குறது? ரொம்ப சிம்பிள். எடுத்ததும் பெருசா ஆரம்பிக்காதீங்க, சின்னதா ஆரம்பிங்க. நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறத விட நான் முயற்சி பண்ணுவேன்னு செயல்முறையில கவனம் வைங்க. நடுவுல தடுமாறினா அது ஒரு தோல்வியா நினைக்காதீங்க, அதுவும் கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். அதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு அடுத்த அடி எடுத்து வைங்க.
இப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க மனச ட்ரெயின் பண்றதுக்கு இன்னையில இருந்து நீங்க ஆரம்பிக்க போற அந்த ஒரு சின்ன பழக்கம் என்ன? அது ஒரு நிமிஷ தியானம் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு நெகட்டிவ் எண்ணத்தை மாத்துறதா இருக்கலாம். எதுவா வேணா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு ஆரம்பிங்க. நீங்க அடைய போற பெரிய மாற்றத்துக்கான முதல் படி அந்த சின்ன பழக்கம்தான்.